அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சனியின் பெருங்கடாட்சத்தை பெறுவதற்கும் சனி தோஷத்தை போக்குவதற்கும் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், எந்த காலத்திலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனிதன் சனிக்கிழமை போய் வந்து செருப்பு வாங்கக்கூடாது. சனிக்கிழமை வந்து செருப்பு வாங்கி போடக்கூடாது. அப்போ சனிக்கிழமை செருப்பு வாங்கி போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு அதிகமான தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து 6 மாதத்திற்கு ஒரு முறை உங்களுடைய செருப்பை மாற்றி விட வேண்டும். 6 மாதத்துக்கு ஒருக்க நம்மளுடைய செருப்பை வந்து என்ன சொல்கிறோன்னா மாற்றிடணும். மாற்றுறது அப்படின்னு சொல்லி வந்து யாருக்கும் கொடுத்தா சில நேரங்களில் வாங்க மாட்டாங்க. சில நேரங்களில் பழைய செருப்பை வேணும்னே கோயிலில் போட்டு வரக்கூடாது. சில பேர் பழைய செருப்பை வேணும்னே கோயிலில் போட்டு விடுவாங்க, அது தவறாகி போயிடும். ஆனால் வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய கர்ம வினையை வந்து நீக்குவதற்கு ஒரு புது செருப்பு வாங்கி கோயிலுக்கு போட்டுட்டு போய் அப்படியே வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து அந்த கோயிலில் விட்டுட்டு வந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பாதிக்காது, யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் வந்து என்ன சொன்னால், இப்போ இந்த 6 மாதத்துக்கு ஒருக்க நம்ம வந்து செருப்பை வந்து மாற்றணும், போடக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்போ என்ன சொல்கிறேன்னா, 6 மாதத்துக்கு ஒருக்க எங்காவது ஒரு மரம் நல்லா அழகான தலைத்து ஓங்கி வளர்ந்துருக்கிற மரத்துக்கடியில் அந்த செருப்பை நீங்கள் போட்டு வந்துட்டிங்கன்னா 2 மணி நேரத்தில் வந்து என்ன சொன்னால் 6 மாதத்தை நீங்கள் போட்ட 6 மாதத்தை நீங்கள் போட்டிருக்கீங்க. ஆனால் ஒரு மரத்துக்கடியில் போட்டுட்டு 2 மணி நேரம் போட்டிங்கன்னா 6 மாதத்துடைய கர்மா உடனே நீங்கிரும். நீங்கள் நினைக்கலாம் திரும்ப அந்த செருப்பை நம்ம எடுத்து போட்டுக்கலாம்ல அப்படின்ட்டு. அப்படி போடக்கூடாது. அது வந்து நாம் வந்து செருப்பு என்பது வந்து ஒரு முக்கியமான பொருள். அதனால் வந்து என்ன சொன்னால் 6 மாதத்துக்கு ஒருக்க செருப்பு மாற்றிடணும். நீங்கள் வந்து யாருக்கு தானம் பண்ணலை அப்படின்னா செருப்பை வந்து எங்கே கழட்டி எடுத்து போட்டு வந்துடணும். எங்கள் மரத்துக்கடியில் கழட்டி எடுத்து போட்டு வந்துடணும். கழட்டி எடுத்து போட்டோன்னா யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்க. என்ன காரணம்னா என்ன சார், நீங்கள் இப்போ எப்படியும் போட்ட உடனே வந்து அந்த மனிதன் வந்து தூக்குவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் கிடையாது. யாராவது வந்து போட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ அந்த 2 மணி நேரத்தில் 2 மணி நேரம் ஆகும் நீங்கள் போட்டதுலேருந்து அதை தூக்கிறதுக்கு உண்டான கர்மா லேட்டாகும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா போட்டு வந்துடுங்க. ஆனால் அந்த போடுகின்ற மனிதனுக்கு உங்கள் கர்மா பாதிக்காமல் இருப்பதற்கு தான் அந்த செருப்பை வந்து என்ன சொல்லணும்னா மரத்துக்கடியில் போட்டு வச்சோம். அது எந்த நல்ல அழகான வந்து அரச மரத்துக்கடியில் போடலாம், வேப்ப மரத்துக்கடியில் போடலாம், அதுக்கடுத்து ஆலமரத்துக்கடியில் போடலாம். அதுக்கடுத்து என்ன சொல்கிறேன்னா இந்த முள் மரங்கள் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய இடங்களில் வந்து நீங்கள் போடக்கூடாது. போட்டிங்கன்னா என்ன சொன்னான்னா அது அவ்வளோ தூரத்துக்கு ஏன்னா அந்த முள் மரங்கள் வந்து செவ்வாயோடைய ஆதிபத்தியமும் ராகுவுடைய ஆதிபத்தியமாகவும் வந்துடும். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு நல்ல உங்களுக்கு 6 மாதத்துக்கு இருக்க செருப்பை மாற்றணும் அப்படிங்கிறது நீங்களும் தெரிஞ்ச பிறகு மரத்துக்கடியில் போட்டு வந்துடுங்க. அதோடைய ரெஃப்ளெக்ஷன் வந்து என்ன சொன்னால் 2 மணி நேரத்தில் சரியாக போயிடும். அதற்கு பிறகு யார் எடுத்தாலும் நம்ம கர்மவனை அவனை பாதிக்கக்கூடாது. தானம் பண்ணுவதனால் வந்து இன்னொருத்தன் பாதிக்கப்படக்கூடாது. அதில் செருப்பில் இவ்வளோ ரகசியம் வந்து கண்டிப்பாக இருக்குது. எல்லா மனிதரும் என்ன சொன்னாலும் சனிக்கிழமை தயவு செய்து செருப்பு வாங்காதீங்க. ப்ளஸ் வந்து என்ன சொன்னான்னா செருப்பை வந்து வாங்கி தானம் பண்ணலாம். புதுசு வாங்கி யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், வயதானவங்களுக்கு கொடுக்கலாம். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வலிமையாக வர வேண்டும் என்று சொன்னால் செருப்பு தைக்கும் தொழிலாளிக்கு வந்து உணவு வாங்கி கொடுத்து வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் செலவுக்கு வந்து பணம், ஒரு டீ குடிக்க 50 ரூபாயோ 100 ரூபாயோ அந்த மாதிரி ஆதிபத்தியத்தில் நீங்கள் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த செருப்புக்குண்டான பெரிய ரகசியம். சனிக்கிழமை எப்பயுமே செருப்பு வாங்கிறாதீங்க. மற்ற நாள் செருப்பு வாங்கலாம். 6 மாதத்துக்கு ஒரு செருப்பை மாற்றிடுங்க. இல்லைன்னா 108 நாளைக்கு ஒரு முறை செருப்பை மாற்றுங்க. தோஷங்கள் வந்து கண்டிப்பாக போயிடும். ஏன்னா 108 நாள் என்பது என்ன சொல்கிறான்னா 108 பாதங்கள். இந்த 108 பாதங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா முடிந்தவுடன் நீங்கள் வாங்கினதில் 108 நாள் கணக்கு பண்ணிங்க. 108 நாளைக்கு பிறகு ஒரு மரத்துக்கடியில் போட்டு வந்துருங்க, திரும்ப வாங்க. இப்படியெல்லாம் 1000 ரூபா 500 ரூபாய்க்கு நீங்கள் செருப்பு வாங்குறத விட வந்து என்ன சொன்னால் 500 ரூபா இல்லைன்னா 300 ரூபாய்க்கு கூட வந்து செருப்புகள் இருக்குது. அது வந்து என்ன சொன்னால் நம்மளுடைய இந்த ஏழரை சனி, ஜென்மச்சனி, அஷ்டமத்து சனி இந்த மாதிரி ஓடிக்கொண்டிருப்பவர்கள் இந்த செருப்பை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த காலங்கள் முடிகின்ற வரை இதில் வந்து என்ன சொன்னால் லெதர் செருப்புலாம் அதிகமான விலை இருக்கும். உங்களுடைய தகுதிக்கு தக்கன 300 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 108 நாள் போட்டோடனே டிஸ்போஸ். அதுக்கடுத்து 300 ரூபாய்க்கு வாங்கி இப்படியே போனீங்கன்னா பலவிதமான சனியோடைய பிடியிலிருந்து வந்து என்ன சொன்னான்னா தப்பித்துக் கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் என்று கூறி செருப்பினும் இவ்வளவு ரகசியங்கள் இருக்கிறது, அதனால் இதையும் பார்த்து பயன் அடைவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.